உங்கள் மனதோடு நான் கவிதா பலராமன். இது ஒரு புதிய நிகழ்ச்சி. வணக்கம். உங்களின் மனதோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்புகளில் பேச இருக்கிறேன். இன்றைய தலைப்பு இன்றைய நேரம் உங்கள் வருங்காலம். தலைப்பு இதுதான், இன்றைய நேரம் உங்கள் வருங்காலம். உங்கள் மனதோடு நான் கவிதா பலராமன். இந்த உரையாடல் நிகழ்ச்சியில் உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் சில மாற்றங்களை, சிறிய மாற்றங்களை, வாழ்வியல் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கில் இந்த உரையாடல்களை பதிவு செய்கிறேன். இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இது நம்ம வாழ்வின் பக்கவாட்டு இசை மாதிரி. அது கூடவே இருக்கும். உற்று நோக்கினால் அது நமக்கு கேட்கும். இல்லை என்றால் அது பக்கத்திலே இருந்தாலும் கூட கேட்காது. அப்படியாக இன்றைய நேரம் உங்கள் வருங்காலம் என்கிற தலைப்பு உங்கள் பக்கவாட்டு இசை போல உங்களுடன் பேச இருக்கிறது. அதாவது நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, நேரத்தை வீணடிக்கவே கூடாது, நேரத்தை வீணடிச்சா வாழ்க்கையே வீணாகிடும். வாழ்க்கை வீணாக்காமல் இருக்க வேண்டுமென்றால் நேரத்தை வீணாக்காமல் இருக்க வேண்டும் என்று. நாம் பல நேரங்களில் நாளைக்கு பார்த்துக்கலாம், இந்த வேலையை நாளைக்கு முடிச்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுவோம். ஆனால் அப்படி தள்ளி போடவே கூடாது. நேரத்தை வீணாக்கினால் அது பின் நமக்கு திரும்ப கிடைக்காது இல்லையா? தலைப்பே இதுதானே, நேரம். இன்றைய நேரம் உங்கள் வருங்காலம். நேரத்தை வீணாக்காமல் நாம் இருக்க வேண்டும். நேரம் பொன் போலவும் தங்கம் போலவும் மதிக்கப்பட வேண்டும். அது நம்ம எப்படி கை கொடுத்து தூக்குறோமோ அதே போல் அது நம்மளை கை கொடுத்து தூக்கிவிடும். நேரம் கொடுத்ததை வெறுக்க முடியாது. நேரம் பல நேரங்களில் கொடுக்காமலும் இருக்கும். எப்படி புரியலீங்களா? நாம் கொடுத்தால் அது நமக்கு திரும்ப கொடுக்கும். நேரத்தை நாம் கொடுத்தால் நேரமானது நமக்கு திரும்ப கொடுக்கும். நாம் சரியாக கொடுக்கவில்லை என்றால் அது திரும்ப நமக்கு எதுவுமே கொடுக்காது. நேரம் சரியாக இருந்தால் சரியாக இருப்பது சரித்திரமாய் மாறும். நேரம் சரியாக இல்லை என்றால் நமக்கு அது சவாலாய் எதிரே வந்து நிற்கும். சரியாக இருப்பதும் சவாலாய் சரித்திரமாய் மாறுவதும் நம் கையில். நாம் நேரத்துக்கு என்ன கொடுக்கிறோமோ அது நமக்கு திரும்ப கொடுக்கும். இப்பொழுது புரிகிறதா? நேரம் என்பது இன்றைக்கு மட்டுமல்ல, நாளைக்கும் சுமையாய் இருக்குமா அல்லது சுவையாய் இருக்குமா என்பது நாம் எப்படி நேரத்தை கையாள்கிறோமோ அதை பொறுத்துதான் என்பது.
ஆகவே அதிகாலை நேரத்தை வெறும் தூங்குவதற்கு பயன்படுத்தாமல் திட்டங்களை போடுவதற்கு பயன்படுத்துங்கள். இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒரு லிஸ்ட் போடுங்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் குறிப்புகள் எழுதி அதை பின்பற்ற முயற்சி செய்யுங்கள். ஒரு மணி நேரம் என்ன செய்தீர்கள் என்பதை நீங்களே ஐந்து நிமிடத்திற்கு ஒருமுறை மதிப்பீடு செய்து பாருங்கள். பத்து மணி நேரத்தில் பத்து ஐந்து நிமிடம் ஒதுக்கித்தான் பாருங்களேன், உங்களுக்கு நேரத்தின் மதிப்பு புரியும். நேரம் என்பது மணல் போன்றது. அது பிடித்து வைத்து கொள்ள முடியாது. ஆனால் அதை சரியான அறிவுடனும் எப்படி செய்ய வேண்டும் என்கிற செயல்முறைகளோடும் பொறுமையுடனும் கையாண்டால் அந்த மணலையும் கயிறாய் நம்மால் திரிக்க முடியும். நாளைய நம்முடைய வெற்றியானது இன்றைக்கு நாம் செய்யும் செயல்களில்தான் இருக்கிறது. இன்றைக்கு நாம் எப்படி நேரத்தை கையாள்கிறோம் என்பதில்தான் இருக்கிறது. வெற்றி என்பது எப்பொழுதும் தனியாக பார்க்காதீர்கள். வெற்றி என்பது இன்றைய நேரம். இன்றைய நேரம்தான் நாளைய நம்முடைய வருங்காலம். ஆக நாளைய நம்முடைய வெற்றி இன்றைய செயல்களில் இருக்கிறது. நாளை இன்றைய நேரம் உங்கள் நாளைய வருங்காலம் என்கிற இந்த தலைப்பு உங்கள் எல்லோருக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இன்னொரு சுவாரஸ்யமான தலைப்புடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்களின் மனதோடு நான் கவிதா பலராமன். இந்த தலைப்பும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் எழுதுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் மனதோடு நான் கவிதா பலராமன். வேறு ஒரு தலைப்பில் நாளை சந்திக்கலாம். மீண்டும் ஒருமுறை, வாழ்வின் வெற்றியை தீர்மானிப்பது நேரம்தான். உங்கள் மனதோடு நான் கவிதா.